இசைமதி வலையிலேயே பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு நம்ம காணொலியில் எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம், அதாவது தவெக விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் நடந்த ஒரு நிகழ்வு. அதே போல் 2 நாளைக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பெண்களோட பாதுகாப்பை வலியுறுத்தும், தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்களை தடுத்து நிறுத்த கோரியும் மகளிர் பாசறை சார்பாக அவங்க ஒரு மிகப்பெரிய எல்லா தமிழ்நாடு முழுக்க பல நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு காணொலி மிகப்பெரிய அளவில் வைரலாகி அங்கே பேசக்கூடிய திருச்சின்னு நினைக்கிறேன், திருச்சியில் தர்ஷினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாப்பா அவங்க பேசின அந்த காணொலி வந்து பெரிய அளவில் வைரல் ஆயிருந்தது. அது என்ன ஒரு நல்ல கருத்துக்களை பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. இது என்ன, ஏன் இந்த காணொலி இப்போ அவங்க பேசுனதை பற்றி நம்ம ஏன் காணொலி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தா, 2 நாளைக்கு முன்னாடி ஜூனியர் விடலில் வந்த தம்பி நாம் தமிழர் கட்சியோட இளைஞர் பாசறையோட மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்க தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவரோட பேட்டி எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கருத்துக்களை அதில் அவர் தெளிவாக தலைப்பில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, விஜய் அவர்கள் தமிழினத்தின் சார்பாக அந்த இதெல்லாமே வந்து நாம் தமிழரோட கருத்துக்களை காப்பி அடிச்சு தான் அவர் அந்த அரசியலை பேசுறாரு அப்படிங்கிற அளவில் தான் அவங்க ஒரு செய்தியை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நாம் தமிழக வெற்றி கழகம் தவெக பார்த்தீங்கன்னா தமிழும் திராவிடமும் ரெண்டு கண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழ் அப்படின்னு பேசும்போதெல்லாம் நாம் தமிழர் என்ன விதமான கொள்கைகளை முன்வைக்குதோ அதே காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் மிகப்பெரிய அளவில் அந்த கட்டுரை வந்து வருது. அப்படி பார்க்காதவங்க கூட அதை போய் பாருங்க. ஜூனியர் விகடனில் அவரோட பேட்டி வந்திருக்கு. அது எப்படி அப்படி உறுதி செய்யற விதமாக தான் ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில், அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பார்த்தீங்கன்னா அண்ணன் விஜய் அவர்கள் பேசும்போது கூட, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் பேசும்போது கூட, பேச்சுவாக்கில் பேசிட்டு இருக்கும்போது கூட what bro it's wrong bro அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை தான் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை மேடையில சொல்லியிருப்பாங்க. அது அப்பவே பேசு பொருளாச்சு, சீமான் போலே பேசக்கூடிய விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த கட்சியோட தலைவர் தான் அப்படி பேசுறார் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கக்கூடிய அந்த தமிழக வெற்றி கழகத்தோட மகளிர் பாசறை நடத்த அந்த போராட்டத்துல திருப்பூரை சார்ந்த தர்சினி அவர்கள் பேசின அந்த பேச்சுமே அவங்க அந்த என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு இந்த பெண்களை பாதுகாப்பு கொடுக்கணும், அப்படி பாதுகாப்பு கொடுக்காத இந்த அரசு வந்து கருணாநிதி அவருடைய அம்மா பேர்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க பல இடங்களுக்கு, இது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல ஒரு பேச்சை பேசியிருந்தாங்க இல்லையா? அது மிகப்பெரிய அளவு வைரல் ஆகி நல்லா பேசியிருக்கு இந்த பாப்பா, இது யாரு இது அப்படின்னு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா, அது நாம் தமிழர் கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கக்கூடிய அன்பு தம்பி திருப்பூர் சுடலை அவர்கள் அதே போல தேர்தல், அதாவது 2024 பாராளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்காக பரப்புரை செய்யும் போது அதே பேச்சை அப்படியே அச்சு பசுக்காம பேசியிருக்காரு. என்ன ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் மாறி இருக்கு. எனக்கு அதுதான் சங்கடமா இருக்குது. அந்த படத்துல சொல்ற மாதிரி எழுத்துல பிழை இருக்கா, சொல்லுல பிழை இருக்கா, பேச்சுல பிழை இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்ல மட்டும் மாத்திட்டு அந்த பாப்பா தர்ஷினி அப்படியே பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க முடியாத இந்த அரசாங்கம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து அவர்களை, அதாவது இவங்க தொடங்குற திட்டங்களுக்கெல்லாம் கருணாநிதியோட பேர் வைக்கிறாங்க.
கருணாநிதியோட பேர் வச்சுட்டா கூட பிரச்சனை இல்ல, 5 வருஷம் 5 முறை வந்து பேசி பேசி 5 முறை ஆட்சியில் இருந்துட்டாரு கருணாநிதி. ஆனா அவங்க கருணாநிதி அம்மா பேர் வைக்கிறாங்க, அவங்க அம்மா அஞ்சுகம் பேரை வைக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? கருணாநிதி அவர்களை பெற்ற சோதனை தவிர அஞ்சுகம் அவர்கள் செய்த சாதனை என்ன? இது இந்த மாதிரி பேசுறாரு. எப்படின்னு பார்த்தா, நாம் தமிழர் கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருப்பூர் சொடலை வந்து நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு பரப்புரை செய்ய போயிரும்போது அந்த மேடையில இப்படி பேசுறார். ஏன் இதை பேசுறார் அப்படின்னு பார்த்தா, விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செஞ்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த செஞ்சியோட பேருந்து நிலையத்துல தான் அஞ்சுகம் பேருந்து நிலையம் அப்படின்னு பேர் வைக்க தமிழக அரசு திட்டமிட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு அதை சுட்டி காட்டி அவர் பேசுறார். அப்படி பேசுகிற போதே ஒருவேளை ஸ்டாலின் வந்து இன்றைக்கு தன்னோட தந்தையோட அம்மா பாட்டி பேரை வைக்கலாம்னு முடிவெடுத்தது போல, ஒருவேளை உதயநிதி நாளைக்கு வந்தார்னா அவர் தன்னோட தந்தையார் கூடிய ஸ்டாலினோட அம்மா அப்படின்னு பார்த்து இப்ப அவங்க பாட்டி பேரை வைக்கணும்னு நினைச்சா, பல இடங்களுக்கு வைக்கணும்னு நினைச்சா எந்த பாட்டி பேரை வைக்கிறது, எத்தனை பாட்டி பேரை வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஏன்னா கருணாநிதி அவர்களுக்கு ஒரு தாய் தான், அதுதான் இருக்கு. ஆனால் கருணாநிதி அவர்கள் கெட்டியது அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு முழுக்க 2-3 பேர் சொல்லப்படுது. அது இல்லாமல் பல பேர்கள் கிசுகிசுக்கப்படுகிறதுனால ஸ்டாலின் அவர்கள் ஒரு பாட்டியை வச்சிருக்கலாம். ஆனா உதயநிதிக்கு எத்தனை பாட்டி அப்படின்னு பார்க்க நாம சொல்லியிருந்தா கூட ராஜாத்தி அம்மாள் இருக்காங்க, தயாள் அம்மாள் இருக்காங்க, அப்புறம் இன்னொருத்தவங்க பேர் சொல்றாங்க, இன்னும் என்ன அப்படின்லாம் வருது இல்லையா? அப்ப எந்த பாட்டி பேரை வைக்கிறது அப்படிங்கும்போது ஒரு நகைச்சுவையோடு கலந்து யோசிக்கக்கூடிய அளவுல நாம் தமிழர் கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அன்பு தம்பி திருப்பூர் சுடலை அந்த இடத்துல அந்த பேச்சை அந்த பாராளுமன்ற பரப்புரைக்காக அவர் பேசியிருப்பார். இதேதான் அப்படி எடுத்து 2 நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த மகளிர் பாசறையோட தவெகவோட மகளிர் பாசறை ஆர்ப்பாட்டத்துல திருச்சியை சேர்ந்த தர்ஷினி அவர்களும் கொஞ்சம் கூட அச்சு பேசாம ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு வார்த்தையை மட்டும் மாத்தி பேசிட்டாங்க. அது அவங்களுக்கு தெரியாம மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தம்பி சுடலை பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5 முறை பேசி பேசி ஆட்சியில் இருந்தார் கருணாநிதி, போனா போதா ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை கொஞ்சமா மாத்தி 5 வருஷமா பேசி பேசி ஆட்சியில் இருந்துட்டார் கருணாநிதி, போனா போதுன்னு அவர் பேர் வச்சிருக்கலாம். ஆனா அவரை பெற்ற தாய் அஞ்சுகம் பேரை வைக்க வேண்டிய அவசியம் என்ன செஞ்சி பேருந்து நிலையத்திற்கு அப்படிங்கிற முறையில இது சோதனை சாதனை, அப்புறம் எத்தனை பாட்டி எத்தனை பேரு அப்படிங்கிற அளவுக்கு அதையே அப்படியே பேசியிருக்காங்க. இப்ப தனியா பாக்குற போது தமிழக வெற்றி கழகத்தோட அழகான பேச்சாளர் உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இப்ப நீங்க என்னன்னா இங்க காப்பி அடிக்கலாம் ஒன்றும் சிக்கலாம் கிடையாது. ஏன்னா ஆளுகிற அரசு திமுக தான், அதை எதிர்த்து தான் பேச வேண்டியிருக்கு. ஒரு கருத்து தான், அந்த கருத்துல தான் நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். இது ஒரு நல்ல கேள்வி. ஆனால் அச்சு பிசகாம அது அப்படியே பொருள்பட பேசுறது கூட பிரச்சனை இல்ல, வார்த்தை மாறாமல் பேசுறதா இப்ப சிக்கலா இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களும் அண்ணன் சீமானை போலவே பேச முயற்சிப்பது, அங்க இருக்கக்கூடிய பேச்சாளர்களும் நாம் தமிழர் பேச்சாளர் போலவே பேச முயற்சிக்கிறார்களா? இது தம்பி இடும்பாவனம் கார்த்தி சொன்னது போல வந்து தமிழக வெற்றி கழகமே நாம் தமிழர் தான் காப்பி அடிக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மிகப்பெரிய அளவுல பலமா எடுப்படுது. இது இன்றைக்கு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால எல்லா இடத்துலயுமே பாருங்க மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறிட்டே இருக்கு. ஏன்னா அந்த பாப்பா தர்ஷினி பேசின வீடியோ அந்த காணொலியும், அதே நேரத்துல தம்பி திருப்பூர் சுடலை பேசின காணொலியும் ரெண்டும் ஒன்னா சேர்த்து போட்டு அது மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்கை ஒன்றா இருக்கலாம், இங்க திமுக எதிர்ப்பதான் உங்களோட நோக்கமா இருக்கலாம். அது இப்படி பேசுகிற போது எவ்வளவுதான் பேச்சாளர் பேசினாலும் 4-5 விஷயங்களை தான் பேச முடியும் அப்படின்னா கூட தனக்குன்னு ஒரு ஸ்டைலு, தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கிக்கிட்டு பேசுறதா ஒரு பேச்சாளரோட தனிச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கிற போது ஒரு காணொலி பார்க்கலாம். ஏன்னா இங்க எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாம் கிடையாது. நாமளுமே இன்னொருத்தவங்க பேசுனதை கேட்கிறோம், அதை ஒரு விஷயங்களை சொல்றதை கேட்கிறோம், அதை நம்ம பாணியில நம்ம ஊர் பாஷையில நம்ம அடிச்சு விடுறதா மிக பேச்சா இருக்குது ஒழிய, அதாவது அடிச்சு விடுறதுன்னா பேசி விடுறது, அதை எப்படி மக்களுக்கு புரியுற மாதிரி கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறதா சிறந்த பேச்சா பார்க்கப்படுதே ஒழிய, அதுல நமக்குன்னு ஒரு பாணி, தனி பாணியை வச்சுக்கிட்டவங்க தான். அது நகைச்சுவை கலந்து பேசுறவங்க ஒருத்தவங்க, ஆக்ரோஷமா பேசுறவங்க ஒருத்தவங்க, எழுச்சியோடு பேசுறவங்க ஒருத்தவங்க, எழுச்சி புரட்சியமா பேசுறவங்க ஒருத்தவங்க, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு பாணியை வச்சுக்கிட்டு தான் தமிழ்நாட்டில் கலைஞர்ல இருந்து இப்ப அண்ணன் சீமான் வரைக்குமே சிறந்த பேச்சாளர்களாக மக்கள் தலைவர்களாக பார்க்கப்படுகிற அளவுக்கு மாறி இருக்காங்க. ஸோ அப்படியான இடத்துக்கு யார் வரதை பற்றி நமக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. ஆனால் டிட்டோவா அப்படியே காப்பி அடிச்சு சொல் மாறாம, எழுத்து மாறாம, கொள்கை மாறாம, பேச்சு மாறாம அப்படியே காப்பி அடிப்பதில் சிக்கல் இருக்கு. அதை தமிழக அரசு வெற்றி கழகத்தோட தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களே தொடங்கி வச்சுட்டாரு செஞ்சு அப்படின்னு தான் இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. அதனாலதான் தர்ஷினி அவர்களுக்கு நம்ம பேசுறது நாளைக்கு ஒரு வைரல் ஆச்சுன்னா இந்த காணொலிகள்லாம் ஒன்றாக இணைத்து பரப்பப்படும் அப்படிங்கிறது கூட தெரியலன்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போனா அவங்க ஒரு மேடை பேச்செல்லாம் தன்னை பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்கறேன். ஏன்னா அந்த காணொலியை நான் முழுசா பார்க்கிற போது பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க பேசும்போது பேச தொடங்குவதுக்கு முன்னாடியே வந்து இப்போ நாங்கள் மேடையில் பேசும்போது ஒரு பேசுவோம் இல்லையா, தங்க தமிழே தாயே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான சில சில குரல்கள் சொல்லி பேசுவாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் ஏதாவது ஒரு முக்கியமான எழுத்தாளரோட சொற்களை சொல்லி பேசுவாங்க, முக்கியமான தலைவர்களோட வார்த்தைகளை சொல்லி பேசுவாங்க இல்லையா. அது மாதிரி அந்த அம்மாவும் தமிழை போற்றுகிற வார்த்தைகளை சொல்லி தொடங்கி முடிக்கிற போது கூட இது எனக்கு இந்த பேச வாய்ப்பளித்த வாய்ப்பு அவர்களுக்கும் கேட்டுக்கொண்டவர்களுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தையை பெறும். அதாவது ஒரு பொது மேடையில் பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்கு அவங்க பயிற்சி எடுத்துட்டு வர்றாங்க. நல்ல முயற்சி தான், வாழ்த்துறோம். நீங்கள் தம்பியோட கார்த்தி காணொலி மட்டுமல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய எல்லா காணொலியும் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் எங்களோட மகளிர் பாசறை பேசுகிற காணொலிகளெல்லாம் பார்க்கலாம். மகிழ்ச்சியாக வரவேற்கிறோம். அதில் உள்ள கருத்துக்களை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிறதுல எங்களுக்கு வந்து சிக்கல் இல்லை. ஆனால் அதை சொற்களை மாற்றி பேசினா அது மக்கள்கிட்ட உங்களுக்கு ஒரு வரவேற்பாக இருக்கும். ஏன்னா இப்போ எங்களுக்கு உங்களை நோகடிக்கணும் இல்லை இது கிண்டல் அடிக்கணுங்களா எங்கள் நோக்கமெல்லாம் கிடையாது. இந்த காணொலியோட நோக்கம் அதுவும் கிடையாது. ஆனால் மாற்று அரசியல் கட்சியாக உருவாக்கப்பட்ட பிறகு தமிழக வெற்றி கழகம், நீங்க நாம் தமிழரை தாண்டிய ஒரு கட்சியா மாறிய பிறகு உங்களோட கொள்கை, உங்களோட நோக்கம், உங்களோட சொற்றாடல், உங்களோட சித்தாந்தம் ஒன்று வருகிற போது அது சார்ந்து அதை நீட்டி நீ உங்களோட பாணியில பேசினா உங்களுக்கான ஒரு அடையாளம் கிடைக்கும். இல்லைன்னா என் தம்பி இடும்பாவனம் கார்த்தி சொன்னது போல தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு நாம் தமிழரோட ஒரு ஜெராக்ஸா, ஒரு நகலா, ஒரு போலியா இருந்து அது ஒரு பிரயோஜனம் ஆக போறதில்ல. ஏன்னா உங்களோட கொள்கை வேற, நாம் தமிழரோட கொள்கை வேற, உங்களோட கொள்கை வேற, உங்க சித்தாந்தம் வேற, நாம் தமிழரோட சித்தாந்தம் வேற. நாங்க உங்களை என்னைக்குமே காப்பி அடிக்க போறது. உங்களுக்கு 15 ஆண்டுகளுக்கு மூத்தவர்கள், 14 ஆண்டுகளுக்கு மூத்தவர்களாக ரொம்ப சீனியரா அரசியல்ல இன்னும் சொல்ல போனா 8 ஆண்டுகள் தேர்தல் அரசியல கூட 4 முறை தேர்தலை செஞ்சிருக்கோம். எண்ணி சொன்னா 6-7 தேர்தல் ஆயிப்போச்சு, இடைத்தேர்தலாம் சேர்க்காம சொல்றோம். ஆனா நீங்க இடைத்தேர்தலையும் சந்திக்கல, 2 இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கீங்க. நேரடியாக 26 சட்டமன்ற தேர்தலாம் சந்திப்போம்னு சொல்லி உங்களோட தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது நீங்க அதுக்கு தயாராகணும், உங்களை தயார்படுத்திக்கணும். அப்படிங்கும்போது உங்களுடைய சித்தாந்தத்துக்கும் உங்களுடைய கொள்கைகளுக்குமான பேச்சுக்களை உங்களுடைய சொற்களிலிருந்து, உங்களோட வாய்களிலிருந்து, உங்களுடைய உருவாக்கத்திலிருந்து, உங்களுடைய எண்ணங்களிலிருந்து கொண்டு வருங்க ஒழிய நாம் தமிழர் பிள்ளைகள் இருந்து அப்படியே காப்பி அடிக்கிறது நல்லா இருக்காது.
அப்படிங்கிறதான் இந்த காணொலியோட ஒட்டுமொத்த நோக்கம் ஒழிய, இதுல தமிழக வெற்றி கழகத்தை கிண்டல் அடிப்பதோ நக்கல் அடிப்பதோ இல்லை அந்த பேசின தங்கை தர்ஷினி அவர்களை நோக்கடிப்பது என்னோட நோக்கம் இல்லை. நான் இன்னும் கூட சொல்லப்போனால் தர்ஷினி அவர்களை வரவேற்கிறேன். ஒரு பெண்ணு உண்மையிலே பெரிய ஆற்றலோடு இப்படி பேச வந்திருக்காங்க அப்படிங்கிறத வரவேற்கிறேன். ஏன்னா எங்ககிட்டையும் அங்கே மகளிர் பேச்சாளர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க, நாங்களும் இப்படி வாய்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால அவங்க வர்றதுல எனக்கு எந்த சிக்கலும் கிடையாது. நான் ஒரு அன்பு தங்கையாக தான் அவங்கள பார்க்குறேன். ஆனால் அவர் தன்னோட அடுத்த பேச்சாளரோட கருத்துக்களை பார்ப்பதிலோ கேட்பதிலோ எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் உங்கள் சித்தாந்தங்களுக்கு ஏற்ப உங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் வர்றதா முறையாக இருக்கும். இல்லை இதே தான் நீங்கள் வந்து திருப்பி திருப்பி கடைபிடிக்கிற போது பிற்காலத்தில் இதுவே கிண்டலுக்குள்ளாகி நாம் தமிழருக்கு இதுக்கு ஒரு மாற்றுன்னு வந்து ஒரு கட்சி தொடங்கிட்டு நாம் தமிழர் வார்த்தையை பேச நாம் தமிழர் கொள்கையை பின்பற்றுறதுக்கு புதுசா ஒரு கட்சி எதுக்கு? இன்னும் சொல்ல போனா கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகம் தனிச்சு நிற்கிற நாம் தமிழரை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. அவங்கள ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை உங்களோட சரக்கு இல்லை, எங்களுக்கு சிந்திக்க திறன் இல்லைன்னா கண்டிப்பா நாம் தமிழோட எல்லார் பேச்சாளரையும் கேளுங்க, பேசுங்க, ஃபாலோ பண்ணுங்க, அப்படியே காப்பிடுங்க, பேசுங்க. அதுலேயும் எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. அதற்கான எதிர்வினைகளையும் நீங்கள் தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த காணொலியோட நோக்கம். நன்றி, வணக்கம்.